அதுவும் யாழ்ப்பாணத்து முறையில் வீட்டு கறித்தூளை பயன்படுத்தி சூப்பரான ஒரு இப்போ நாங்கள் வந்து அடுப்பு எரிச்சு கொள்வோம். உறவுகளுக்கு வணக்கம். நான் தான் உங்க தீபா. இந்த அடிக்கிற வெயிலுக்குள்ள இன்றைக்கு வந்து ஒரு சமையல் காணொலி, அதுவும் உங்களோட வீட்டில் தான் அந்த சமையல் காணொலியை செய்ய போகிறோம். இந்த குட்டி குட்டி பானைகள் எல்லாத்தையும் கழுவி எடுத்துடுவா. இந்த பானையிலெல்லாம் பார்க்க ஒரு பழைய ஞாபகங்கள் வருமெல்ல. இப்போ இன்றைக்கு நாங்கள் என்ன சமைக்க போகிறோம்? இப்படி இந்த மண் அடுப்பு இதெல்லாம் கொண்டு வந்து வச்சுட்டு யோசிக்க போகிறீங்க என்ன சமைக்க போகிறோம்ட்டு. கத்தரிக்காவை பொரிச்சிட்டு குழம்பு வைக்க போகிறோம். ஆனால் கத்தரிக்காவை பொரிக்கிறதுக்கு எப்படி மஞ்சள் தூள் இல்லை சிலது மிளகாத்தூள் உப்பெல்லாம் போட்டு புரட்டி அப்படித்தானே வைப்போம். ஆனால் இது அப்படியெல்லாம் இல்லை. யாழ்ப்பாணத்து முறையில் வீட்டு கறித்தூளை பயன்படுத்தி சூப்பரான ஒரு கத்தரிக்காய் குழம்பு. சாப்பாட்டு கதை கதைச்சோன்னு இங்கே இருந்தாவது ஓடி வந்துடுவேனே.
எப்பயுமே
மைக் ஆன் பண்ணிட்டு தான் கஜன் வீடியோவுக்கு வரணும்.
நீங்கள் தான் ஓப்பன் பண்ணி வச்சுக்க சொன்னீங்க.
எப்பயுமே
அப்போ திரும்ப குதிக்கணுமா?
இல்லை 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 இல்லை, நீங்கள் அப்படியே இல்லைங்க.
சாப்பாடுன்னு வந்துட்டாலே எப்பயும் பிளான் போடுறது நானே, சமைச்சு தரது தான் நீங்கள்.
ஆனால் இன்றைக்கு பிளான்
இன்றைக்கு ஒன்றுமே நீங்கள் சொல்லலை எனக்கு. அப்படியே அக்கா என்ன செய்றீங்கன்னு மட்டும் சொல்லுங்க அக்கா.
அதான் சொல்கிறேன். இப்போ இன்றைக்கு கத்தரிக்காய் பொரிச்சிட்டு குழம்பு வைக்க போகிறேன், சரியா? அதுக்கிடையில் வீட்டை இருந்தால் ஒரு ஜம்பு வாங்கிட்டு வந்தோம். இந்தாங்க சாப்பிடுங்க. வெயிலுக்கு ஜம்பு சாப்பிட எப்படி
ம் இன்னும் ஃப்ரெஷ்ஷு. ம் ஜூஸா?
இல்லை, அது உண்மையாகவே நல்ல வெயில் சீசனுக்கு தான் ஜம்புவும் காய்க்கும் நினைக்கிறேன். அந்த டைமில் தான் இந்த பழம் சாப்பிட்றதுக்கு இதமாக இருக்குது, நல்லா தண்ணி தண்ணியாக. ஆனால் கஜன், இந்த சின்ன சின்ன அடுப்பு சின்ன சின்னதெல்லாம் பார்க்க சின்ன வயசுல இந்த விளையாண்ட ஞாபகத்துக்கு வருதா?
அக்கா
கூட்டாஞ்சோறு ஆக்கி சாப்பிட போகிறோம். ரெண்டு பக்கத்து வீட்டை இருக்கிற ரெண்டு பேர், எங்கட வீட்டை இருக்கிற மூணு பேர், ரெண்டு எல்லாம் சேர்ந்து சமைக்கிறது. குட்டி அடுப்பையும் எரிப்பேன்.
இதில் என்னக்கா பண்ண போறீங்க? காலையிலேருந்து சஸ்பென்ஸாக வைக்கிறீங்க.
கடைசியாக சாப்பாடு சொதப்பிட்டேன்டா.
சுதப்பாதுக்கா.
சொதப்பா தானே டேஸ்ட்டாக வேற மேனே.
எங்கள் அக்கா சமைச்சா எப்பயும்.
அக்கா
ஐயோ அடுப்பு நோந்து போத்துது. குட், அடுப்பு வெரியுது. இப்போ நாங்கள் என்ன செய்வோம்? அரிசியை கழுவி கொள்வோம்.
அப்படி சொல்லக்கூடாதுக்கா. அரிசியை கழுவிக்கலாம், தண்ணியை ஊற்றிக்கலாம்.
இப்போ இந்த டைம்ல நான் செந்தூரனை ரொம்ப மிஸ் பண்றேன்.
அதான்க்கா.
செந்தூரன், உன்னை மிஸ் பண்ணி கொண்டு நாங்கள் சமைச்சு சாப்பிட்றோம். பப்பாசி மேடம், உனக்கு கொஞ்சம் தண்ணி தரேன். அஜன், வெங்காயம் காணும், ஸ்டொப் பண்ணிட்டு கத்தரிக்காவை கழுவிட்டு மட்டும் டக்குனு அடுப்பெரியுது, அடுப்பெரியுது.
சரி அக்கா, போட்டு தாக்குவோம்.
இல்லை, கத்திரிக்காயை அப்படியே வச்சுட்டு ஓடி போய் தேங்காய் ஊற்று எடுத்துட்டு வா.
ம்,
இப்போ குட்டி பானையை அடுப்பில் வச்சிடுவோம். ஓ, இந்த அடுப்பில் வைக்க அந்த அடுப்பு எரியுது. இப்போ தண்ணியை ஊற்றுவோம்.
அதுக்குத்தான் கூட்டத்தில்
உப்பு கொஞ்சம் போடுவோம்.
ஒரு அறிவான புள்ள இருக்கும்.
அது யார் அந்த அறிவான பிள்ளை?
நான் தான், வேறு யாரு?
ஓ, நீங்கள் அறிவானவர்.
Yes of course.
தலையெழுத்து இதெல்லாம் கேட்டு சமைக்கணும். சொல்லுங்க கால இந்த இருங்க, இந்த கழுவிட்டீங்களா?
ஆமாக்கா. என்னத்தக்கா போட்டீங்க?
ஒன்றையும் போடையில படிக்குதா?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் நான் தான் அடுப்பு எரிச்சிருக்கேன். எவ்வளோ அழகாக எரியுது. இவ்வளோ நேரம் அக்கா எரிக்கலை, நான் வந்தது எப்படி எரியுது. இதுக்குத்தான் ஒரு அறிவான பையன் கூட்டத்தில் வேணுன்றது இப்போ தெரியுது அக்கா.
ஓ ஓ
தம்பியோட லாஸ்ட் வீடியோவிலையும் நான் வந்து நான் தான் அடுப்பு எரிஞ்சுச்சு.
போவாங்கால.
இந்த மின்னல் முரளி வரணும்.
இப்ப நாங்க சட்டிய வச்சிருவோம் அடுப்புல.
அக்கா சட்டி வச்சுட்டாங்க.
இந்த அடுப்புக்கு கோவம் வந்து இந்த அடுப்பு எரியுதா பார்த்து இப்ப இந்த அடுப்பும் எரியுது.
அதுக்கு என் வயிறு எரியுது. மனுஷனை ஒரு நிம்மதியாக இருக்க விடுறாங்க அப்பா.
அப்ப மட்டும் நான் சாப்பாடு தர மாட்டேன்.
இதுக்கெல்லாம் கிட்னஸ்ல அவார்டு,
வந்துட்டேன், மெஷின் வந்துட்டேன் கடை.
இதுக்கெல்லாம் கிட்னஸ்ல அவார்டு தர மாட்டாங்களா?
யாருக்காவது வீட்டை வெங்காயம் வெட்டணும் வேண்டாம், கஜண்ட நம்பரை தரம், ஃபோன் பண்ணி கூப்பிட்டுடுங்க.
நல்லா வெட்டுவேன்.
கேமரா மேடம் அப்படி நல்ல ஒரு வெங்காயமா.
வச்சு விட்டாரா அப்ப முடிச்சு விட்டீங்க போ.
சரி, இந்த சட்டி நல்லா காஞ்சதும் கொஞ்சம் எண்ணெயா ஊற்றுவோம்.
லாஸ்ட் டைம் மாதிரி கடுகு வெடிக்காம இருக்கணும்.
இல்லை, இது அடுப்பு நல்லா எரியுது.
போட்டுறவா?
போட வேணாம், அதை நான் தான் போடுவேன்.
அப்பக்கா இந்தா.
நன்றி. வை தம்பி.
அக்கா சூரியன் தலைக்கு நேரம் அடிக்குதுக்கா.
சூரியன் அங்கால போ, என்ன தலைக்கு நேரம் நிக்காத,
இன்றைக்கு என்ன சூடாகலையா?
என்னையே ஊத்தடிய சூடாது.
அப்போ எண்ணெயை ஊத்துற சொன்னீங்க. இப்போ எங்கள் அக்கா எண்ணெய் ஊத்துறாங்க.
சரி இப்போ கொஞ்சம்
அக்கா வெங்காயம், ஐயோ வெங்காயம் இருக்கு.
அக்கா வெங்காயம் இல்லை கஜான், நான் சமைச்சு தர மட்டும் சத்தம் போடாமல் இருக்கணும். நான் வித்தியாசமான முறையில தான் இந்த கத்தரிக்காய் கறி வைக்கிறேன். அது இன்னும் டேஸ்டாக இருக்கும்.
கடவுளே, இப்போ தான் எண்ணெயே ஊற்றிருக்காங்க.
எண்ணெய் கொதிக்குது, எண்ணெய் கொதிக்குது, எண்ணெய் கொதிக்குது. இங்கே பாருங்க எப்படி பபிள்ஸ் அந்த வருகுதுண்டு, நல்லா இருக்கு. இப்போ நாங்கள் கத்தரிக்காவை வெட்டி சின்ன சின்ன துண்டாக வெட்டாமல் இப்படி பெரிய பெரிய துண்டாக வெட்டுவோம். உப்பு மிளகா ஒன்றுமே போடக்கூடாது. ஏண்டா நிறைய பேர் மிக்ஸ் பண்ணுவாங்க. கத்தரிக்காவை பொரிச்சிட்டு குழம்பு வைக்கிறேன்டா உப்பு மிளகாத்தூள் எல்லாம் போட்டு கொஞ்ச நேரம் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதை அப்படியே போட்டு பொரிப்பாங்க. அப்படியெல்லாம் பொரிக்கக்கூடாது. அதுவும் டேஸ்டாக இருக்கும். ஆனால் இப்படி உடனே வெட்டி பொரிக்கிற எண்ணெய்க்குள்ள அப்படி போட்டு பொரிக்க வைக்க அந்த கறியில் இன்னொரு டேஸ்ட் இருக்கு. முதல்ல வந்து நாங்கள் இப்போ கத்தரிக்காவை பொரித்து எடுத்து வச்சிருவோம். அதுக்கு பிறகு வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாத்தையுமே எண்ணெயில் போட்டு தாளிச்சிட்டு புளி கரைச்சி அதுக்குள்ளே விட்டுட்டு பிறகு கொஞ்சமாக தேங்காய் பால் மிளகாத்தூள் எல்லாம் போட்டுட்டு அதுக்கு பிறகு கடைசியாக கத்தரிக்காவை போட்டு இறக்கினா கத்தரிக்காய் குழம்பு ரெடி.
சிங்க நட போட்டு சிகரத்தில் ஏறு.
இடைக்கிடைக்கு எங்கே காணாம காணாம போயிட்டு வாரீங்க?
ஒரு இம்பார்ட்டண்டான மீட்டிங் அக்கா. நான் பேசிக்கலி பிஸி மேன்.
இல்லை என்ன பிள்ளை தான், என்ன தான் பிள்ளை. இந்த கேள்வியை கேட்டு
அக்கா கத்திரிக்காய் போட்டிங்களா? நல்லா இருக்கேனா?
வடிவா இருக்குல்ல கத்தரிக்காய் கலர்.
ம், ஃபஸ்ட்டு வெள்ளையா இருக்கு, அடுத்து பச்சையா இருக்கு.
இங்கே கிட்ட கொண்டு வந்து காட்டுங்க. சும்மா இதை கை வைக்காம அந்த உடனே வெட்டி போட்டா இப்படித்தான். அந்த காஞ்சது போட்டா மேல ப்ரௌன் கலர் அடிக்குமாண்டா.
ஓஹோ, இன்னும் கொஞ்ச நேரம் சொல்லுவாங்க அவங்க வெட்டினால தான் அப்படி வந்திருக்குன்னு சொல்லுவாங்க.
இந்த வெட்டி வச்சது இங்க பாரு எப்படி.
ஜம்பெல்லாம் சூடா இருக்கு. எங்க அக்கா அறிவே. ஜம்பை முதல் முதலில் சூடாக்கிய சாப்பிட தந்த அக்கா.
எங்க அக்காக்குள்ள அறிவு கொழுந்து விட்டு எரியுது.
கை புரிஞ்சு கொண்டு வருது.
கத்தரிக்காய் வறுவல்.
இல்லை சார், கத்தரிக்காய் பொரித்த குழம்பு.
நானும் அப்படித்தாங்கன்னு நினைச்சேன். நம்மகிட்ட தான் அந்த டைலாக் பிளானே சொல்லலையே.
சரி, இப்போ இவ்வளோ பொரிஞ்சது காணும். நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சிட்டு அதை இதுக்கு இறக்கி வைப்போம். இந்த குட்டி அடுப்பில் குட்டி பானையில் சமைச்சு சாப்பிட்ற டேஸ்ட் வந்து உண்மையாக நல்லா இருக்கும். கொதி வருகிறது. கத்தரிக்காய் பொரித்த குழம்பு, கத்தரிக்காய் பொரித்த குழம்புன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறேன். ஆனால் அதுக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லல தானே, இப்போ அதை தான் பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெய், கடுகு, வெந்தயம் ஒரு கொஞ்சம், மற்றது பச்சை மிளகாய், வெங்காயம். வெங்காயம் சின்ன வெங்காயம் வேண்டாம் டேஸ்ட்டாக இருக்கும், அதனால நான் சின்ன வெங்காயம் கொஞ்சம் வெட்டி எடுத்துருக்கிறேன். மற்றது புளி தேவை அதுக்கு. இவ்வளவு பொருட்களும் தேவை. முக்கியமாக கத்தரிக்காய் தேவை. கத்தரிக்காய் பொறுத்த குழம்புக்கு கத்தரிக்காய் தேவை. இந்த சோறு ரெடி ஆகிட்டு வருது. ஓகே, சோறு அவியட்டும். ஓகே, மூன்றாவது கத்தரிக்காவையும் இறக்குவோம்.
அக்கா சமைச்சிட்டீங்களா?
சத்யா அந்த அந்த டைமுக்கு வந்து வந்து போறாரு. கத்தரிக்காய் பொரிச்சு கேட்க, சோறு அவிய கேட்க.
அதெல்லாம் அப்படித்தாக்கா.
சரி, கத்தரிக்காவை மூடி வைப்போம்.
உங்களுக்கு எம்புட்டு அறிவுக்கா.
இப்போ சிறிதளவு கடுகு.
எங்க கடுகு போட
வா உண்டு எப்படி என்ன கடுகு வடிக்குது? அதுக்கெல்லாம் ஒரு கைராசி வேணும்.
என்ன தம்பி வாங்கின கடுகு.
அதே கடுகுல மிச்சம் தான் இது.
அக்கா வெங்காயம் போட்டுட்டாங்க. நான் கிளறவா?
ஸோ அதையாவது செய்யுங்க. அதை செய்தாதான் சோறு. நாங்கள் வெங்காயம்
என் கைப்பட்டாதான் சாப்பாடு சுவைக்குன்றதுக்கு ஒன்றும் இல்லை.
பார்த்தீங்களா, நீங்கள் சொன்னதை அந்த அடுப்புக்கே பொறுக்கலை.
எப்படிக்கா இதில் நிற்கிறீங்க? பாலைவனத்தில் நிற்கிற மாதிரி இருக்கு. சொன்னது எப்படித்தான் சமைச்சிங்களோ.
இந்தாங்க பச்சை மிளகா.
மனமோ மனம் அடிக்குது, அதுக்கேற்ற மாதிரி வெக்கை அடிக்குது.
ஓ, உண்மையா நல்ல வாசம் அடிக்குதுதானே.
நல்ல வாசம் அடிக்குதுக்கா.
ஓ, அப்போ நான் நல்லா சமைக்க பழகிட்டேன்.
நெக்ஸ்ட் சமையல் வீடியோவை தண்ணிக்குள்ள இருந்து போடுவோம், நல்லா இருக்கும்.
ஏண்டா அப்படி வெக்கை அடிக்கிறீங்க? வெக்கைக்கு அடுப்பு பக்கத்துல இருக்கு அப்படி இருக்கு தெரியுமா? சூப்பரோ சூப்பரா இருக்கும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், என்ன அதுக்கு மேலே வெங்காயம்.
கொஞ்சம் எண்ணெய் விடுவோம் மேலால. என்ன நான் முதல் கொஞ்சம் தான் விட்டேன். ஓகே, வெங்காயம் நல்லா வதங்கிட்டு உள்ளி போடுவேன் ரெண்டு. எல்லா சாப்பாட்டுக்கும் உள்ளி சேர்ப்பாங்க. வெங்காயம் நல்லா பொரிஞ்சிட்டு இப்போ உள்ளியை வெட்டி போட்டுட்டு அடுத்தது தக்காளி பழத்தை சேர்ப்போம். ஓ சுடுது சுடுது சுடுது, அடுப்பு அப்படி எரியுது. கஜன் புளி கரையுங்கோ சிறிதளவு.
Yes ma'am. Okay ma'am.
புளியை கரைக்க சொன்னால் ஆல் எஸ்கே. இப்போ பழப்புளியே இங்கே 2000 ரூபா கிலோ. 2000 ரூபாவை தாண்டியும் சில இடங்களில் விற்பனை ஆகுது. உண்மையா பொய் சொல்ல இல்லை, நான் தான் ரேட் கூட சொல்கிறேன்னு சொல்லுவீங்க. இல்லை, உண்மையாகவே இங்கே இப்போ புளி ரேட் கூட. கரைத்த புளியை பின்பு சட்டியுள் ஊற்றவும், பின்பு நன்கு கிளறவும். அதுக்கு பிறகு தேங்காய் பால்.
பாலை ஊற்றவும். மனம் இப்படி அடிக்குதுக்கா.
நேர் இந்த கறின்ற டேஸ்ட் எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிடாதையும். சரியா?
நானா காற்று சக்தியாக்கா?
எஸ். அதற்கு பிறகு
இந்த அக்கா இன்னைக்கு சுவையான சாப்பாடு தருவாங்க.
தூள் தேவையான அளவு. ஏண்டா இப்போ அடிக்கிற வெயிலுக்கு கொஞ்சமாக தூள் போட்டால் நல்லா இருக்கும்.
உங்க அக்காவை நினைக்க நினைக்க எனக்கு கவலையா வருது. தம்பிக்காக ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செய்யறாக்கா.
தம்பிக்காக இல்லை, நான் சாப்பிட்றதுக்கு. எனக்கு இப்படி சாப்பிடணும் போல ஒரு ஆசை வந்துச்சு.
சோத்துக்காக தம்பியை மறந்த அக்கா.
இப்போ கிளறுவோம். அவருக்குரிய வேலை இன்னைக்கு ஒன்றுமே செய்யலை. அதனால இன்னைக்கு நான் முழு சாப்பாடே தர மாட்டேன், முழு காட்டி காட்டி சாப்பிடுவேன். இப்போ நாங்கள் உப்பு போடுவோம். உப்பு என்னண்டா கத்தரிக்காய்க்கு உப்பு போட்டு பொரிக்கல தானே, அப்போ முழு உப்புமே இங்கே இதில் தான் இருக்கணும். அதனால தேவையான அளவு உப்பு போடுவோம். பிறகு அதை மூடிடுவோம். அது பாட்டு கொதிக்கட்டும் கொஞ்ச நேரம். ஒரு சுடுவது சுடுவது அப்படி இருக்கு.
எப்படி என்ன கறி கொதிக்குதுன்னு பார்க்க போறீங்களா? செம்மையா கொதிக்குது, நல்லா கொதிக்குது. 1 2 3. ஓகே, இந்த பாருங்க.
அக்கா அக்கா வைக்க கூட காணா என்னக்கா பண்ணுவேன்?
அப்ப நானும் அடுப்பு பக்கத்துல தானே சமைக்கிறேன்.
நீங்க பழகி இருப்பீங்க, நான் முடியலக்கா.
முடியாடி பார்த்து கொண்டுரும். உப்பு புளி எல்லாம் காணுமான்னு பார்ப்போம்.
தம்பிக்கு தம்பிக்கு
வாவ், நல்ல டேஸ்டா இருக்கு.
கொஞ்சம் பாருங்க, இதெல்லாம் நியாயமா? கொஞ்ச நேரம் காணாம போயிட்டு வேலை செய்யறேன்னு எவ்வளோ தராங்க? இதுக்காக அப்படி பண்றதாக்கா?
வேற பாரு,
நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதா?
சோத்த போடு கேமராமேன், இலைய வெட்டுங்க.
ஓகே, இப்போ நாங்கள் என்ன செய்வோம் சொல்ல, என்ன செய்வோம் சொல்லு. ஏற்கனவே பொரிச்சு வச்சிருந்த கத்தரிக்காவை இந்த குழம்புக்குள்ள போடுவோம். கத்தரிக்காய் பாஞ்சி அடுப்புல விழுந்துட்டு, அந்த காலத்துல இந்த என்ன பலகாரங்கள் எல்லாம் பொறிக்க ஒரு பலகாரம் பேய் கட்டு வைப்பாங்களாம். அதை மாதிரி அந்த கத்தரிக்காய் பாஞ்சு தானா போய் அடுப்புக்குள்ள இருந்துட்டு இப்ப மூடிடுவோம். சோறு சரியான பதத்துக்கு வந்துட்டு முடியுது. இந்த குழம்பு கொதிச்சு ஓரளவு வத்திட்டு அதுக்கு பிறகு முதல் பால், முதலாவது நாங்கள் விட்டது ரெண்டாவது பாலை விட்டு தான் கொதிக்க வச்சிருந்தாங்க. முதல் பால், கட்டி பால் இப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு இந்த கத்தரிக்காய் குழம்பு ஒரு கொதி கொதிக்க வச்சுட்டு இறக்கிட்டு சொத்தோட சாப்பிட்டு பாருங்க. வா, அப்படி இருக்கும். உண்மையாவே ட்ரை பண்ணி பாருங்க. இந்த காணொலியை பார்த்ததுக்கு பிறகு யாராவது வீட்டை இப்படி ட்ரை பண்ணீங்கன்னா மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அது எப்போ நீங்க அந்த வீடியோ பார்த்து எப்போ நீங்க ட்ரை பண்றீங்களோ அப்போ ட்ரை பண்ண உடனே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.
இதை எடு, இதை வை, இதை எடு, இதை வை. இந்தா பொடி.
அடிக்கிற வேருக்கு எங்கள் அக்காவுக்கு ஏதோ ஆகிட்டு.
சாப்பாடு செய்தாலும் தான் டேஸ்டா. எல்லாம் கழுவி வைக்கணும் நீங்க தான். புடிங்க.
புளியுமாக்கா?
புளி யாராவது கழுவுவாங்களா?
அண்ணா நீங்களே சொல்லுங்க, என்ன சொன்னாங்க? எல்லாத்தையும் கழுவி வைக்க சொன்னாங்க. இப்போ புளி என்ன செய்யுது?
இப்போ நான் என்னத்துக்காக இதெல்லாம் துப்புராக்குறேன்டா, உங்களுக்கு சோறு போட்டு கொஞ்சம் ஆற வைப்பேன்.
எங் தம்பியோட பசியை போக்குறதுக்கு.
ஏன்னா சுட சுட
என்ன மண் சட்டியெல்லாம் டிஃப்ரெண்ட் கலராக இருக்கு.
மண் சட்டியெல்லாம் அடுப்பில் வச்சா இந்த கலருக்கு தான் வரும். கறி கொதிச்ச மூடி எடுத்துட்டோம் சாப்பிட்றதுக்கு.
அக்கா பசிக்குது.
பசிக்குதுன்னா சோறு மட்டும் தர இல்லாது, கறி கொதிக்கணும்.
அது என்னக்கா கத்திரிக்காய் ஒன்று மட்டும் விழுந்திருக்கு.
பேய்க்கு வச்சிருக்கு.
வாவ், மண் சட்டி சோறு என்ன ஒரு காம்பினேஷன்.
அடுப்பங்க போறீங்க, போகக்கூடாது அடுப்பு.
விறகடுப்புல சமைக்கிற சாப்பாடு சாப்பாடு தான்.
அதுவே ஒரு வாசம் வரும் தெரியுமா? கேஸில் போட்டு பொரிக்கிறதுக்கும் கடுகு வெந்தயத்தை இந்த மண் அடுப்பில் போட்டு பொரிக்கிறதுக்கும் ஒரு வாசம் இருக்கு.
ஓ எஸ், இந்த காம்பினேஷனை பாருங்கப்பா. அந்த குழம்பு குதிக்கிறப்ப வாவ். இனி வரும் காணொளிகளில் என்னுடைய அக்கா இப்படி சமைத்து சமைத்து தருவார், நான் நின்று சாப்பிடுவேன். என்ன ஒரு போர்ஷன். இப்படி நடக்க வேண்டும் என்று எனக்கும் ஒரு ஆசைதான்.
இன்றைக்கு ஏதோ ஞானம் பிறந்த ஒரு கறி வச்சு காட்டியிருக்கிறேன்.
பாலைவனத்தில் என்றும் மழை பெய்யாது, இருந்திருந்து எப்பாவது தான் பெய்யும்.
வேர்க்க விறுவிறுப்பாக உங்களுக்கு நான் சமைச்சு தந்திருக்கிறேன்னு சொல்லணும். சரி, இன்றைக்கு நான் சமைச்ச சாப்பாடு வெள்ளை சோறு. அதுவும் குட்டி பானையில. இந்த வெள்ளை சோறு இந்த குட்டி பானையில காய்ச்சிக்க நிறைய பேருக்கு இதை பார்க்க ஒரு பழைய அனுபவம் ஞாபகம் வரும். என்ன இது இப்படி விளையாட
அனுபவம் வராது, அவங்களுக்கு வேணும்னு தோணும். உண்மை.
இல்ல, உண்மையாவே எல்லாரும் எனக்கு தெரிய எல்லாருமே சகலரும் இப்படி குட்டி பானையில சமைச்சு மரக்கறியெல்லாம் ஒண்டா வெட்டி போட்டு ஒரு கூட்டாஞ்சோறு ஆக்கின அனுபவம் எல்லாருக்கும் இருக்கும். இப்ப அதை பார்க்க அந்த ஞாபகம் வர மாட்டேன். எனக்கு அந்த ஞாபகம் வந்தபடியா தான் திடீர்னு இந்த வேலையில இறங்கியாச்சு.
ஒரு வெட்ட வெளியில சாப்பிடணும்.
உண்மையாதான் இப்ப அடிக்கிற வெயிலுக்கு வெட்ட வெளியில போயிருந்தா வரைக இப்படித்தான் வருவோம் எல்லாரும்.
ஓ
இதை இன்னும் பத்த விடலாம். பத்த விட அவ்வளவு நல்லா இருக்கும்.
அக்கா வயிறு
ஆனா கஜண்ட வயிறு புகையிறது எனக்கு இஞ்சால கேக்குது.
வயிறு எரியுது.
சரி, கடைசியா முதல் பால்.
இப்போ நேரம் பாலே விடலையா?
முதல்ல ரெண்டாவது பால் விட்டு கறியை கொதிக்க வச்சிருந்தோம். இப்போ முதல் பால் விடுவோம்.
வாவ், அந்த மிக்சியை பாருங்கப்பா.
விட்டோன்னு ஒரு கலர் வரும் பாருங்க. அந்த கலர் தான் இதுக்கு ஒரு டேஸ்டே.
என்னடா ஒரு கத்தரிக்காய் இவ்வளவு பெரிய சீன் போடுறீங்க?
இது கத்திரிக்காய் கறி இல்லை ப்ரோ.
கேமராமேன், நீங்க கேமராக்கு வெளியில இருந்து நாங்க செய்யறத சாப்பிடுறீங்க.
ப்ரோ அந்த எண்ணெய் குழம்புல இருக்க டேஸ்ட்.
இப்போ இந்த கத்தரிக்காய் கறி எப்படி வச்சேன்டா, சட்டியை வச்சுட்டு சட்டியில வந்து நாங்கள் முதல்ல கத்தரிக்காவை உடனுக்குடன் வெட்டி போட்டால் அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இது எங்களோட அம்மா எனக்கு சொல்லி தந்தா இந்த முறைன்னு சொல்லணும். அப்படி வெட்டி போட்டுட்டு அதுக்கப்புறம் பொரிஞ்சதை தனியாக எடுத்து வச்சுட்டு அதே எண்ணெயில் எண்ணெயை குறைச்சிட்டு கடுகு வெந்தயம் சீரகம் எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு கருவேப்பிலை நிறைய பேர் போடுவாங்க. ஆனால் நான் கருவேப்பிலை போடலை, ஏன்னா கருவேப்பிலை இருக்கே இல்லை. அதுக்கு பிறகு சின்ன வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி போடலாம். பச்சை மிளகாவோட சேர்த்து ஒரு செத்தலும் போட்டால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். செத்தெல்லாம் போடையில இந்த அடிக்கிற வெயிலுக்கு எல்லாத்தையுமே மிக்ஸ் பண்ணி பிறகு பாத்ரூமுக்கு போயிட்டுமா இருக்கணுன்றதால அதுவும் போடையில. செத்தலும் போட்டுட்டு நல்லா வதக்கினதுக்கு பிறகு தக்காளியை போட்டு தக்காளி நல்ல பொன்னிறமாக வதங்கி அப்படி அந்த தக்காளியோட ஜூஸ் வந்து அந்த வெங்காயத்தோட எல்லாத்துலேயும் சேர்ந்ததுக்கு பிறகு வந்து அதுக்கு பிறகு புளி தண்ணியை கரைச்சி ஊற்றணும். இதுக்கிடையில உள்ளியும் போட்டுக்கொள்ளலாம். இடிச்சு போட்டால் இன்னும் நல்லா இருக்கும். ஏன்னா அவருக்கு அவ்வளவு டேஸ்ட்டை அனுபவிக்கணுன்ற ஆசையில தான் இவ்வளோ பாடுபடுறாரு. அதுக்கு பிறகு புளியை கரைச்சி ஊற்றி கொதிக்க விட்டுட்டு தேங்காய் பாலையும் போட்டு தேங்காய் பால் ரெண்டாவது தேங்காய் பாலை போட்டு பிறகு கொஞ்சம் மிளகாத்தூள் தேவையான அளவு போட்டுட்டு எல்லாத்தையுமே நல்லா மூடி போட்டு கொதிக்க வச்சுட்டு நல்லா கொதிச்சு ஓரளவு வத்தி கொண்டு வரைக்க பொரிச்சு வச்ச கத்திரிக்காயும் அதுக்குள்ளே போட்டுட்டு அதுக்கு பிறகு தேவையான அளவு உப்பை போட்டுக்கொள்ளலாம். ஏன்னா நாங்கள் கத்திரிக்காய் பொரிக்க உப்பு போடாதபடியாக கடைசியாக எல்லாத்துக்கும் சேர்த்து ஓரளவு உப்பு போட்டிங்கன்னா அது டேஸ்ட் பார்க்க சரியாக இருக்கும். அதுக்கு பிறகு பாலை ஊற்றிட்டு
இத்துடன் பேச்சு நிறைவடைகிறது. இனிமேல் சாப்பிட்டு பேசப்படும்.
கொதிக்க விட்டுட்டு இறக்கினா இப்படி நல்ல டேஸ்டான ஒரு கத்தரிக்காய் கறி தயார்.
ஆரம்பிக்கலாங்களா? பிஜிஎம் போடுங்க.
கை கழுவுனீங்களா?
கழுவிட்டேக்கா அதெல்லாம். ஓயோ சுடுது. ஆனாலும் விட மாட்டான் அந்த கௌசிக்.
உண்மையா நல்லா இருக்கா?
வேற லெவல். அக்கா சொல்ல வார்த்தையே இல்லக்கா.
சொல்லாதீங்க.
அப்புறம் சொத்து தாங்க.
நாங்கள் சமைச்ச சாப்பாடு டேஸ்ட்டுக்கு அவருக்கு பிடிபட்டுட்டு அவர் கத்துறாரு அங்கே இருந்து.
வாய்ப்பே இல்லை ராஜா.
வேறு யாரும் இல்லை, சாடு தான் கத்துது. நல்லா இருக்கு உண்மையாவே.
இந்த ஒரு பத்து கண்ணை பாருங்க.
அதுவும் மண்ணடுப்புல சமைச்சது சொல்லவா வேணும். சரி, இந்தியா காணொலி என்னன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அரிசி சோறு, கத்தரிக்காய் பொரிச்ச குழம்பு தான். உண்மையாகவே நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக எல்லாருமே வீட்டை ட்ரை பண்ணி பாருங்க. அப்படி யாராவது ட்ரை பண்ணீங்கன்னா கண்டிப்பாக மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, டேஸ்ட்டாக இருந்துச்சா இல்லையான்னு. இது போல் இன்னும் சமையல் காணொலியில் நாளைக்கு சந்திக்கிறோம். பாய்.
பாய். அக்கா, உங்க கை பக்குவத்துல நான் அடிமைக்கா.